டில்வின் சில்வாவுக்கு லண்டனில் தெரிவிக்கப்பட்ட எதிர்ப்பு திட்டமிட்டதாக இருக்கலாம் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு புலம்பெயர் இலங்கை தமிழர்களிடமிருந்து நிதியை பெற்றபோது வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமையால் ஏற்பட்ட அதிருப்தியின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். புலிகள் அமைப்புக்கு ஆதரவாக ஜேவிபியை எதிர்ப்பதாலேயே லண்டனில் ரில்வின் சில்வாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதாக சிலர் கூறுகின்றனர். ஆனால் உண்மையில் அங்கு தெரிவிக்கப்பட்ட எதிர்ப்பு கொள்கை ரீதியிலானதல்ல. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நிதியை பெற்றுக் கொண்ட போது வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படவில்லை என்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கூட இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம். தொல்பொருள் ஸ்தானங்களின் பெயர் பலகைகள் அகற்றப்பட்டதையும் மாவீரர் நினைவு தினத்தை தமிழர்கள் தாம் விரும்பியவாறு அனுஷ்டிப்பதற்கு சுதந்திரமாக இடமளித்ததை மறைப்பதற்காகவும் புலம்பெயர் இலங்கை தமிழர்கள் எமக்கு எதிரானவர்கள் என்று காண்பிப்பதற்காக கூட அனுர அரசால் இந்த போராட்டம் திட்டமிடப்பட்டு முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவித்துள்ளார்.